Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே சூப்பரான அப்படியே HSL gold மாதிரியே வரக்கூடிய ஐம்பொன் டாலர் செயின்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், இது வரைக்கும் கொடுக்காத ஒரு ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸஸ் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான collections, function use, daily use எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை டெய்லி யூஸ் பண்ணணுன்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது எப்போவுமே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் ப்ரைஸ் தான், ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸில் இருந்தும் இன்னும் ஆஃபர் பண்ணி கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ப்ரைஸஸ் எல்லாம் நம்ம கொடுக்கறது. நமக்கு சப்போர்ட் பண்ணுற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு லோ மார்ஜின் செட் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஆஃபர் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்த உடனே புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஆஃபர் வீடியோஸ்ன்றனால நம்ம கொடுக்குற ப்ரைஸஸில் கிடைக்காதனால போட்ட உடனே புக் ஆயிரும் எல்லாமே. ஒரு சில டிசைன்ஸ்லாம் வந்து கிடைக்க வாய்ப்பில்லை, போட்ட உடனே புக் ஆயிரும். அதனால தேவைப்படுறவங்க உடனே பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஒரு சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் தான் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு டாலர் செயின், ரொம்பவே நீட்டான யூனிக்கான ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு டாலர் செயின் தான். இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும். இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க, நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கிற மூலமாக ஒரு வின்னர் செலக்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக லைக் நம்பர் மென்ஷன் பண்ணணும். இன்னுமே ஒரு சில பேர் வந்து அந்த லைக் நம்பர் மென்ஷன் பண்ண மாட்டேறீங்க. உங்கள் நேம் செலக்ட் ஆனாலும் கண்டிப்பாக லைக் நம்பர் இல்லை அப்படின்னா வேற ஒரு நேம் வந்து செலக்ட் பண்ணிடுவோம். அதனால மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணும் போதே அதில் வந்து எத்தனாவது லைக்குன்னு உங்களுக்கு நம்பர் வரும், அந்த நம்பர் மட்டும் மென்ஷன் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு டக் டாலர் தான். ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன், சிம்பிளாக ரொம்ப மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் ரொம்ப குட்டி சைஸ் இல்லாமல் ஒரு நார்மல் சைஸில் நீங்கள் டெய்லி வியருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 390 மட்டும்தான். 24 இன்ச்சஸ் லென்த்து, ஜஸ்ட் 390 தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ரொம்ப சூப்பரான ஒரு டாலர். கீழே ட்ராப்ஸ் எதுவுமே வராது. ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஜாயின் செயின் நல்ல சூப்பரான பார்வை வரக்கூடிய ஒரு செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்து ப்ரைஸ் ஜஸ்ட் 350 மட்டும்தான். Best offer price just 350 plus shipping. இது நீங்கள் செயின் மட்டும் தனியாக வாங்கினா கூட 300 ருபீஸ் வரும். டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 300 400 வரும். நம்ம ரெண்டும் சேர்த்தே ஜஸ்ட் 350 தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best best offer price.
அதுலேயே நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் டாலர் பேட்டர்ன் தான். அதுக்கு செயின் மட்டும் ஹெவியாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஹார்ட் தான் அரும்பு வச்சு வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஹெவியான செயின் பேட்டர்ன் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். செயினே வந்து நல்லா வெயிட்டாக ஹெவியாக இருக்கும். 22 inches length, price just 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னுக்கே heart and model chain attach பண்ணியிருக்கோம். சேம் டாலருக்கே மூணு டிசைனில் நம்ம செயின் வந்து மாற்றி மாற்றி அட்டாச் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து சிம்பிளாக கேட்குறீங்க, ஒரு சில செயின் நல்லா கிராண்டாக கேட்குறீங்க, அவங்களுக்காக தான் மாற்றி மாற்றி அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 490 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் தான். நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் வரக்கூடிய டாலர் பேட்டர்ன் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கோல்டில் வந்து கோதுமை செயினில் அட்டாச் பண்ணி இந்த மாதிரி வேர் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கோதுமை செயினில் அட்டாச் பண்ணி தேவைப்படுறவங்க இது புக் பண்ணிக்கலாம். அப்படியே சேம் அஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 மட்டும்தான். 24 இன்ச்சஸ் லென்த், டாலரோடு சேர்த்து 26 இன்ச்சஸ் வந்துடும். 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயினில் வேணுங்கிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். ஜஸ்ட் 390 மட்டும் தான். 390 ரூபாய் மட்டும்தான் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். இந்த செயின் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 350 ரூபாய் வரும். டாலரோடு சேர்த்தே ஜஸ்ட் 390 தான். ஓகேங்களா? இது ரெண்டும் நீங்கள் செயின் மட்டும் தனியாக வாங்கினாலும் 350 ரூபா வரும். நீங்கள் இது டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலும் 350 வரும். 700 ஒர்த்துள்ள டாலர் செயின் ஜஸ்ட் 390 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட லைட்டாக கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும். இதோட ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். இந்த இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். இந்த சைஸ் டாலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல சூப்பரான ஒரு அன்னம் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு வந்து ஹார்ட் அண்ட் மாடலில் நல்ல திக்கான ஒரு செயின் பேட்டர்னு கொடுத்துருக்கோம். செயின் வந்து நல்லா ப்ராடாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் பார்வையாகவும் இருக்கும். ரொம்ப தின் லுக்கில் இல்லாமல் ஒரு நார்மல் மீடியம் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 490 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 24 இன்ச்சஸில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். சேம் அதே டாலர் பார்த்தீங்கன்னா செயின் வந்து ட்ரெண்டிங்கான இந்த பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். இதுவுமே மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். ரொம்ப சூப்பரான ஒரு செயின்ஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். எல்லாமே மோஸ்ட் செல்லிங் செட்ஸ் தான் செட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 450 plus shipping, 450 plus shipping, 24 inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பட்டர்ஃப்ளை பேட்டர்னுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் திக்கான இந்த heart and model chain attach பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து நல்லா கொஞ்சம் பார்வையாக இருக்கக்கூடிய செயின், பார்வையாக வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 450 plus shipping, 24 inches. எல்லாமே பார்த்தீங்கன்னா டாலரோடு சேர்த்து தான் நான் லென்த்து சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டாலர் தான். இந்த டாலருக்கு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சேம் டாலர் தான், செயின்ஸ் மட்டும் மாற்றி மாற்றி அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 499 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அன்னம் பேட்டர்ன்ல இன்னொரு டிசைன், சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் நல்ல திக்கான ஒரு பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். 22 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான யூனிக்கான ஒரு டாலர் தான். சூப்பரான ஒரு அன்னம் டாலர் பாருங்க. இந்த மாதிரி ரவுண்ட் பேட்டர்னில் வந்துடும், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு வந்து முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, கொஞ்சம் நல்ல பார்வையாக பெருசாக வரக்கூடிய ஒரு சைஸ். ட்ராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இந்த மாதிரி ரவுண்ட் பேட்டர்ன் வியர் பண்ணுறவங்களுக்கு ட்ரெடிஷ்னலான ஒரு குள்ள ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணுற ஐட்டம். ஸோ ஸ்டோன் ஐட்டம்ஸே பொதுவாகவே வந்து ட்ரெடிஷ்னலாக முன்னாடிலாம் எப்படி வியர் பண்ணுவாங்களோ அதை மேட்ச் பண்ணி தான் நம்ம எல்லா டிசைன்ஸும் ரெடி பண்ணி கொண்டு வருவோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி யூஸ் பண்ணுற சேம் அதே பேட்டர்ன் தான். Just 650 plus shipping, 24 inches length. இதுக்கு 30 இன்ச்சஸ் லென்த் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 100 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்னுக்கு செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய மாடல், ஃப்ளெக்சிபிளாக நல்ல பார்வையாக வரக்கூடிய பேட்டர்ன் இது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். செயினுமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். Just 790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இன்னொரு பேட்டர்ன், செயின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன், 30 இன்ச்சஸ் லாங்கில் வந்துடும். நல்லா லாங்காகவும் சிம்பிளாகவும் இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு டாலர் செயின். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். Just 490 plus shipping, 490 plus shipping, 30 inches length, நல்லா கொஞ்சம் லாங்காக வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரியே லோட்டஸ் பேட்டர்ன், பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் மாதிரியே லோட்டஸ் டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 490 மட்டும்தான். 30 இன்ச்சஸ் லென்த்து, 30 இன்ச்சஸ் லாங்காக வந்துடும். Just 490 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே டக் மாடலுக்கு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் செயின்லேயே 30 இன்ச்சஸ் லாங்கில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அந்த ஸ்டோன்ஸ் பிளேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் செயினுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கும் வேர் பண்ணும்போது. 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து just 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு லோட்டஸ் பேட்டர்ன் தான். இதுலேயே வந்து நடுவில் வந்து அன்னம் வச்சு பார்த்தோம். இது வந்து அன்னம் வேண்டாங்கிறவங்க இந்த மாதிரி லோட்டஸ் போட்டு வாங்கிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்பவே சூப்பரான பேட்டர்ன். இது வந்து கொஞ்சம் நார்மல் சைஸ், இது ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸு. செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் சைஸில் 30 இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். 30 inches long, price just 599 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே முறுக்கு செயினுக்கு இந்த டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 30 inches length, 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உருவம்லாம் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நடுவில் வந்து உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, ஒயிட் அண்ட் ரூபி சைட்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த உருவமே கிடையாது. உருவமே இல்லாமல் கொஞ்சம் பார்வையாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் வரக்கூடிய அதே பேட்டர்ன் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price just 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி டாலர் தான். அவ்வளோ சூப்பரான ஒரு மாடல். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி வந்து ஹேங்கிங்ஸில் வர்றதுனால ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன் இது. சைடில் வந்து உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்துடும். இதுக்கு வந்து நல்லா ஹெவியான சுந்தரி பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல பட்டையாக ஹெவியாக வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த்து. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1400, 1500 ஆன்லைன்லேயே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950 மட்டும்தான். இந்த டாலர் மட்டுமே நீங்கள் தனியாக கூட வாங்க முடியாது. டாலர் மட்டும் தனியாகவே 1000 ருபீஸ் மேலே சொல்லுவாங்க. நம்ம டாலர் ப்ளஸ் நல்ல ஹெவியான ஒரு செயின் பேட்டர்னோட சேர்த்தே வந்து ஜஸ்ட் 950 தான் சொல்கிறோம். 24 இன்ச்சஸ் லென்த்து, செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து 26 இன்ச்சஸ் வந்துடும். ஜஸ்ட் 950 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேட்டர்ன்லேயே செயின் வந்து எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சேம் டாலர் தான், செயின் மட்டும் மாறி வரும். அந்த சுந்தரி மாடல் வேண்டாங்கிறவங்க இந்த எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதை புக் பண்ணிக்கலாம். இந்த செயினுமே நல்ல பார்வையாக வரும். சேம் கோல்டு மாதிரியே வரக்கூடிய செயின் பேட்டர்ன் தான். Just 950 plus shipping, 24 inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய லோட்டஸ் மாடல், நல்ல பெரிய சைஸ் லோட்டஸ் மாடல். இது ரவுண்ட் பேட்டர்ன்லேயே நல்ல பெருசாக வரக்கூடிய பேட்டர்ன். கீழே வந்து ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு மாடல்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. முன்னாடிலாம் எல்லாருமே இந்த மாதிரி மாடல்ஸ் தான் அதிகமாக கோல்டில் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பரான மாடல். வாங்கி போட்டிங்கன்னா அப்படியே நீ HSL gold மாதிரியே தான் இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து எஸ் பேட்டர்னில் 24 inches length chain attach பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் 990 ப்ளஸ் ஷிப்பிங், 990 plus shipping. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் டாலர் காசு கூட நம்ம பண்ணலை, செயின்லாம் ஃப்ரீயாக வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ். இவ்வளோ பெரிய டாலரு கண்டிப்பாக டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 1200 1300 வரும். நம்ம செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 990 கொடுக்குறோம். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு லோட்டஸ் பேட்டர்ன் தான். தாமரை டாலர் தான். நல்ல ஒரு குட்டி சைஸில், ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின், தின்னான பாக்ஸ் செயின் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ் 30 இன்ச்சஸ் லாங்காக வந்துடும். ரொம்ப நீட்டாக வரும். டெய்லி யூஸ்க்கு தாராளமாக வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான மான் டாலர் தான். இந்த மாதிரி மான் டாலர் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மான் டாலர். இதுவுமே ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன் தான். முன்னாடியெல்லாம் மயில் மானு இதுதான் அதிகமாக வந்து வியர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டிசைன் தான். சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு வந்து நல்லா தின்னான கொடி பட்டன் அட்டாச் பண்ணியிருக்கோம். தின் சைஸில் வந்துடும். பார்க்க வந்து நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா லாங்காகவும் வரும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸ் டாலர் இது. ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, நல்ல ஒரு மீடியம் சைஸில் பார்வையாக வரக்கூடிய dollar. Just 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் லோட்டஸ் பேட்டர்னுக்கு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த கொடி பேட்டர்ன் ஃபர்ஸ்ட் காமிச்சோம். இது வந்து ஸ்கொயர் டைப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு மாடல், அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு pattern. Just 550 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ரெகுலர் மூவிங் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் தான், அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா அப்படியே HSL gold மாதிரியே வரக்கூடிய பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல திக்காக வரக்கூடிய பாக்ஸ் செயின். செயினுமே நல்ல பார்வையாக சேம் அப்படியே கோல்டு மாதிரியே வரும். நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு, கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் வாங்கி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் போட்ட மாதிரியே இருக்கும். ஏன்னா செயின் வந்து நம்ம கொஞ்சம் டல் லுக்கில் கொடுக்குறனால இந்த பாக்ஸ் செயின் எல்லாமே நம்ம கொஞ்சம் டல் லுக்கில் தான் கொடுக்குறோம். அதை போட்ட உடனே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா ரொம்ப பளபளன்னு நம்ம கொடுக்கறது இல்லை இந்த பாக்ஸ் செயின் மட்டும். அதனாலேயே அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஏன்னா இப்போ வாங்கி நீங்கள் நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கி உடனே போட்டுட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து லுக் வந்து அப்படியே சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length 30 inches, price just 990 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் இதே பேட்டர்ன்லேயே நம்ம காமிச்சிருந்தோம். அதுலேயே வந்து 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லோட்டஸ் டாலர் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். டாலர் வந்து நல்லா பெரிய சைஸாக நல்லா பார்வையாக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 799 மட்டும் தான். 30 இன்ச்சஸ் லென்த், நல்ல லாங்காக பார்வையாக வரும். Just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ட்ரெடிஷ்னல் ஐட்டம் தான் இதுவும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வரும். நடுவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதெல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் முன்னாடிலாம் யூஸ் பண்ணுற மாடல் தான். ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் கோல்டில் பழைய கோல்டு வேர் பண்ண மாதிரியே இருக்கும். இந்த டாலர்ஸ்லாம் வந்து முன்னாடி வர டிசைன்ஸ் தான் இந்த டாலர்ஸ் எல்லாமே. இதுக்கு வந்து ஹார்டின் பேட்டர்னில் நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வரக்கூடிய செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ப்ரைஸு ஜஸ்ட் 750 மட்டும்தான். 750 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பிகாக் டாலர். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அந்த மயில் தோகையோட வர மாதிரி ஒரு டிசைன். ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன். கீழே ஹேங்கிங்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான பாக்ஸ் செயின்லேயே பட்டை செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன். 30 இன்ச்சஸ் லென்த்து. இதுலேயே 24 இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸோட price 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பரான ஒரு டாலர் தான். நல்ல ஒரு வாத்து டாலர் வரிசையாக வர மாதிரி ஒரு டிசைன். இதுவுமே ரொம்ப எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பழைய டிசைன்ஸ் தான் அப்படியே யூனிக்காக புதுசாக கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல மீடியம் திக்னஸில் சூப்பரான ஒரு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு dollar, just 990 plus shipping. இது டாலரோட சேர்த்து உங்களுக்கு 27 செயின் மட்டுமே 24 இன்ச்சஸ். டாலரே பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சஸ் 4 இன்ச்சஸ் வந்து டாலரோட லென்த்தே வந்துடும். நல்ல பெரிய டாலர் பாருங்க, நல்லா பெரிய சைஸாக வரும் இந்த டாலரு. சூப்பரான ஒரு pattern, just 990 plus shipping, 26 inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான். அதே டாலருக்கு 30 இன்ச்சஸ் லென்த் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ஹார்டின் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டாலர் செயின் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான நல்ல பெரிய சைஸ் டாலர். இந்த அளவுக்கு நல்ல பெருசாக வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு செயின் வந்து நல்ல ஒரு அரும்பு மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல பார்வையாக இருக்கும். செயினுமே நல்ல பார்வையாக இருக்கும். டாலருமே நல்லா ஹெவியான பெரிய சைஸ் டாலர், ஃப்ளவர் டிசைன்ல வந்துடும். உருவம்லாம் எதுவுமே கிடையாது, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்ல பெரிய சைஸில் அஃபோர்டபுளான ப்ரைஸில் வேணும்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1700 2000 கம்மியாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஆன்லைன் ஆஃப்லைன் எங்கேயுமே வாங்க முடியாது. நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1200 மட்டும்தான். 30 இன்ச்சஸ் செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ். ரேட்டு கம்மியாக கொடுக்குறோன்றதுக்காக இது எல்லாமே செகண்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்லாம் கிடையாது. ஃபுல்லாகவே பேக் சைடு வந்து க்ளோஸ்டில் வந்துடும். இது எல்லாமே வந்து first quality stones, fitting stones எல்லாமே இதில் விழுக வாய்ப்பே இல்லை. அப்படியே விழுந்தாலும் நீங்கள் திருப்பி ஸ்டோன்ஸ் வந்து வச்சுக்கலாம், திருப்பி ஒட்ட வச்சுக்கலாம், திருப்பி ரீபாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், யோசிக்காமல் நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் எப்போ வந்தாலும் ஆஃபர் போடும்போது கண்டிப்பாக புக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.